ஹலோ மக்களே, குருஷேத்திர போரை முடித்துவிட்டு அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட தர்மனுக்கு முடிசூட்டி விட்டு துவாரகைக்கு திரும்பினார் ஸ்ரீகிருஷ்ணர். தன்னோட அவதார பணியின் கடைசி நிகழ்ச்சி ஒன்று நடத்துறதுக்கு ஸ்ரீகிருஷ்ணர் உத்தவரை கூப்பிட்டார். உத்தவா, இதுவரைக்கும் நீ என்கிட்ட எந்த வரமும் கேட்டதில்ல. என்னோட எல்லா வேலையும் முடிய போகும் நேரம் வந்துடுச்சு, ஏதாவது கேளு அப்படின்னு சொன்னார். எனக்கு எந்த ஆசையும் இல்லை கிருஷ்ணா, ஆனா சில கேள்விகள் உன்கிட்ட கேட்கணும் கிருஷ்ணா அப்படின்னு சொன்னாராம். கிருஷ்ணர் சொன்னார், அன்னைக்கு குருஷேத்திரத்தில் அர்ஜுனனுக்கு சொன்னது பகவத்கீதை, இப்ப உனக்கு சொல்ல போறது உத்தவ கீதை. இதுக்காகத்தான் உன்னை கூப்பிட்டதே, சரி சீக்கிரம் கேளு அப்படின்னாரு. உத்தவரும் கேட்க ஆரம்பிச்சாரு. கிருஷ்ணா, நீ பாண்டவர் நண்பர் தானே? தருமனை துரியோதனன் சூதுக்கு அழைக்கும் போது தடுத்திருந்திருக்கலாமே, உனக்கு தான் நடக்க போறது தெரியுமே, ஏன் தடுக்கல? சரி போகட்டும், தர்மன் விளையாட ஆரம்பிச்ச அப்புறம் அதிர்ஷ்டத்தையாவது அவன் பக்கம் திருப்பி இருக்கலாமே, அதையும் செய்யல, ராஜ்யத்தையே இழந்துட்டாரே. சரி அது போகட்டும், தம்பிகளை வைத்து விளையாடினாரே தர்மன், அப்பயாச்சும் போய் தடுத்திருந்திருக்கலாமே. ஒரு நண்பனா இருந்து இது கூட செய்யலையே நீ. நீ நினைச்சிருந்தா பகடை காய்களை தர்மனுக்கு சாதகமா விழ செய்திருந்திருக்கலாமே கிருஷ்ணா, நீ அதையும் செய்யலையே. சரி போகட்டும், ஒரு தவறும் செய்யாத திரௌபதியை வைத்து ஆடும்போது கூட நீ தடுத்திருந்திருக்கலாம், இல்லைன்னா பகடை காய்களை தருமனுக்கு சாதகமா விழ செய்திருந்திருக்கலாம். ஆனா அதை செய்யாம திரௌபதிக்கு துகில் உரிய வச்சு அதுக்கப்புறம் வஸ்திரதானம் பண்ணி இருக்கிற. என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் நீ ஃபர்ஸ்டே தடுத்திருக்க வேண்டாமா? ஏன் இப்படி பண்ண, எனக்கு பதில் சொல்லு அப்படின்னு கேட்கிறார் உத்தவர். அப்போ கிருஷ்ணர் சொல்றார், உத்தவா, துரியோதனனுக்கு சூதாட தெரியாது, பகடை காய்களை உருட்ட தெரியாது. இருந்தாலும் அவன் புத்திசாலித்தனமா எனக்கு பதில் என் மாமா சகுனி பகடை உருட்டி சூதாடுவார், நான் பணயம் வைக்கிறேன் என்றான். அதே மாதிரி தர்மனும் நானும் பணயம் வைக்கிறேன், என் சார்பில் என் மைத்துனர் கிருஷ்ணர் ஆட்டத்தை ஆடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. நான் சகுனி கூட விளையாடுனா என்னால ஜெயிக்க முடியாதா என்ன? அது மட்டும் இல்ல உத்தவா, தர்மன் என்ன நினைத்தான் தெரியுமா? சூது ஆடுறதுக்கு ஒத்துக்கிட்டோமே, இது மட்டும் கிருஷ்ணருக்கு தெரியக்கூடாது கடவுளே, கிருஷ்ணர் இங்க வரக்கூடாதுன்னு நினைத்தான். சரி அதை விடு, பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் இவங்களை வச்சு ஆடி தோற்று போகும்போது கூட இவங்க எல்லாருமே அவங்க அண்ணன் தருமனை நினைச்சு வருத்தப்பட்டு துரியோதனை திட்டிக்கிட்டே தான் இருந்தாங்களே தவிர என்னை யாருமே நினைக்கலையே. சரி விடு, யாராவது என்னை கூப்பிட்டு இருந்தால் நிச்சயம் நான் போய் காப்பாற்றி இருந்திருப்பேன். துச்சாதனன் திரௌபதியின் கூந்தலை இழுக்கும் போது கூட இவள் என்னை கூப்பிடவே இல்லை. அவளும் தன் பலத்தையே தான் நம்பி இருந்தா. சபைக்கு வந்த அப்புறம் எல்லோரும் முன்னாடியும் நீதி சாஸ்திரங்களை எல்லாம் எடுத்து சொன்னாள். அவள் பஞ்ச பாண்டவர்களை நிலையை பார்த்து அழுதாள். அப்ப கூட அவ என்ன நினைக்கலையே. அந்த நேரத்தில் கூப்பிட்டா கூட மேற்கொண்டு அவமானம் ஆகாம பார்த்து இருப்பேன், கூப்பிடலையே.
துச்சாதனன் துகில் உரியும் போது கூட அவள் தன் கரத்தால் தன்னை காப்பாற்ற போராடினாள். கடைசியா இனி இறைவன் தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு நினைச்சதுக்கு அப்புறம் தான் கிருஷ்ணா கோவிந்தா அபயம் அபயம் என்று சொன்னா. சரி, முழு மனதோடு என்னை நம்பி கூப்பிட்டதால் அந்த செகண்ட்லயே நான் அவளை காப்பாற்ற வஸ்திரதானம் வழங்கி காப்பாற்றினேன். இதுல என் மேல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்டாராம் கிருஷ்ணர். உத்தவருக்கு இப்பதான் அவர் சந்தேகத்துக்கு ஒரு தெளிவு கிடைத்தது. மறுபடியும் அவருக்கு ஒரு டவுட். உத்தவர் கேட்கிறார், அப்படின்னா நீ கூப்பிட்டாதான் வருவியா கிருஷ்ணா? நீயாகவே வந்து நீதியை நிலைநாட்ட வரமாட்டியா அப்படின்னு கேட்கிறார். கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே சொல்றார், உத்தவா, மனித வாழ்க்கை அப்படின்றது அவங்க அவங்க கர்மப்படிதான் அமையும். அவங்க பண்ற நல்லதோ கெட்டதோ எதுலையுமே நான் குறுக்கிடுறது இல்லை. ஆனா ஒரு சாட்சி பூதம் மாதிரி பக்கத்திலே நின்னு பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னார். உத்தவர் கேட்டார், அப்படின்னா நீ பக்கத்திலே நின்னு நாங்க செய்யற எல்லா தப்பையும் பார்த்துட்டு தான் இருப்பியா? நாங்க தப்பு செய்து பாவத்தை அனுபவிக்கணுமா அப்படின்னு கேட்டார். கிருஷ்ணர் சொன்னார், நான் பக்கத்துலதான் நிக்கிறேன், இந்த பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்து இருக்கிறேன் என்ற உண்மையை நீ உணரும் போது நீ தப்பு பண்ண உனக்கு தோணாது, தவறு செய்யவும் மாட்ட அப்படின்னு சொன்னாராம். இதுல திரௌபதி கிருஷ்ணரை காப்பாற்றுன்னு கூப்பிடும்போது ஸ்வீட் செஸ்னட் பாசிட்டிவா ஆகுறா. எப்போ தன் கையை உயர்த்தி இனி கிருஷ்ணர் மட்டும்தான் நம்மள காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறப்போ முழு நம்பிக்கை சரணாகதி கடவுள்கிட்ட வருது. அப்போ காட்ஸ் பாசிட்டிவ், முழு நம்பிக்கை பக்தி சேரும்போது இறையருள் நிச்சயம் கிடைக்கும்.